எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்றில், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படி எங்கள் ஒவ்வொருவருடைய வலது கையையும் பிடித்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே என்று. பைபிளில் பயப்படாதே என்கின்ற வார்த்தை மட்டும் முன்னூற்றி அறுபத்தைந்து தடவைகள் கூறப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், எம்மை பயப்படுத்தும், எம்மை பலவீனப்படுத்தும், எம்மை மனமடிவடைய செய்யும் சூழ்நிலைகள் மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆகையால் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்பதால் அவருடைய வார்த்தைகளால் நாமும் பலப்பட்டு மற்றவர்களையும் பலப்படுத்த வேண்டும். ஒருவரை பார்த்து என்ன இப்படி மெலிஞ்சு போயிட்டீங்க, ஒருக்கா சுகரை பாருங்கோ என்று சொன்னாலே அவருக்கு பயத்துல டயபெட்டிஸ் வந்துடும். நீ வர வர நல்லா குண்டா வாராய். இதனாலேயே இன்றைக்கு பலருக்கு அல்சர். பலருடைய வாழ்வில் வந்துவிட்ட வியாதியை விட வந்துவிடுமோ என்று எண்ணி பயப்படுகிற வியாதியே பலரை கீழே தள்ளி வீழ்த்தி விடுகிறது. எனவே அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் அறியும்படிக்கு எங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. உங்களுக்காக ஒரு கதை. ஒரு ஊரில் குத்துச்சண்டை வீரர் ஒருவர் இருந்தார். தோல்வி என்பதையே அறியாமல் வாழ்ந்து வந்தார். அவருடைய எதிரிகள் அவரை எப்படியாகிலும் வீழ்த்த வேண்டும் என்று ஒரு திட்டம் வகுக்க ஒன்று கூடினார்கள். இறுதியில் அவரை வீழ்த்துபவருக்கு பத்து லட்சம் பரிசு கொடுப்பதாக முடிவெடுத்தார்கள். இந்த செய்தி காட்டு தீ போல பரவியது. இது புதிதாய் சண்டை பயிற்சி செய்து வரும் ஒரு இளைஞனின் காதிலும் விழுந்தது. பத்து லட்சம் பரிசு தொகையாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வீரரின் வலிமையை தெரிந்திருந்ததால் யாருமே போட்டிக்கு வர முன்வரவில்லை. ஆனால் அந்த புதிய இளைஞன் தான் போட்டியிடுவதாக கூறினான். பலரும் அவனை பயமுறுத்தி அவரோடு மோத வேண்டாம் என்று அறிவுரை கூறினார்கள். அவனோ தன் முடிவில் உறுதியாக இருந்தான். போட்டியின் நாள் அறிவிக்கப்பட்டது. புதிய இளைஞன் தன் நண்பர்களை வரவழைத்து தனக்கு உதவி செய்யும்படி கேட்டான். அதன்படி ஒருவன் அந்த வீரரின் வீட்டுக்கு பழங்களுடன் போய் அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறினான். அவரும் சந்தோஷமாக நன்றி கூறினார். வந்தவன் திடீரென்று, என்ன பாச்சு உங்களுக்கு, பேசும்போதே இப்படி மூச்சு வாங்குதே, கல்லு மாதிரி இருந்தீங்களே, உடம்பு பாத்துக்கோங்க என்று சொல்லி கிளம்பினான். என்ன, எனக்கு மூச்சு வாங்குதா? நான் நல்லா தானே பேசுறேன். அவருக்கு குழப்பம் வந்துவிட்டது. மறுநாள் அதிகாலை அவர் வீதியில் ஓட்ட பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது திட்டப்படி இன்னொரு இளைஞன் அவருக்கு எதிர்பட்டு, ஐயா, போட்டியில கலந்துக்க போறதா கேள்விப்பட்டேன். நான் உங்க தீவிர ரசிகன். இப்பவும் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஆனாலும் முன்பு உங்க ஓட்டத்துல இருந்த வேகமும் வலிமையும் இப்ப இல்லையே, உடம்பு சரியில்லையா என்று கேட்டுவிட்டு நகர்ந்தான்.
என்ன எல்லாரும் இப்படி கேட்கிறாங்க? இப்போது சிறிதாய் அவருக்கு பயம் துளிர்விட்டது. போட்டி தொடங்கும் நேரம் பலரும் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லி உற்சாகப்படுத்தினர். எதிராளியான இளைஞனின் மற்றொரு நண்பன் அவரை வாழ்த்தி கைகுலுக்கினான். என்னப்பா, எப்பவும் உங்க பிடி இரும்பு மாதிரி இருக்கும், இப்ப ரொம்பவும் தளர்ந்து போச்சு, என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டுவிட்டு விடைபெற்றான். அவ்வளவுதான். வீரர் முற்றிலுமாக சோர்ந்து போனார். போட்டி தொடங்கியது. அவர் வேகமாய் தாக்குதலை ஆரம்பித்தாலும் இனம் புரியாத சோர்வு அவரை மேற்கொண்டது. இளைஞனின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பலவீனமாய் சாய்ந்தார். எல்லாரும் ஓடி வந்து இளைஞனின் சாதனையையும் வீரத்தையும் பாராட்டினார்கள். அவனோ நன்றி புன்னகையோடு தன் நண்பர்களின் முகத்தை ஏறிட்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த கதையிலே தோல்வியையே காணாமல் இருந்த வீரரை வெறும் வார்த்தைகள் இப்படி தோல்வியடைய செய்து விட்டதே. மற்றவர்களை பயப்படுத்தும் வார்த்தைகளை நாம் பயன்படுத்தாமல், மாறாக இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார் என்ற இயேசுவின் வார்த்தையின்படி சமயத்திற்கேற்ற வார்த்தைகளை சொல்லி மற்றவர்களை பலப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக கிருபை வேண்டி இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தைகளினாலே எங்களை பிழைப்பூட்டுங்கப்பா. எங்கள் பயங்களை போக்கி பலப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.